வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஹம், ரொம்பவே ஆழமான ஒரு பயணத்தை பார்க்க போறோம். மிர்தாதின் புத்தகம் அப்படிங்கிற நூல்ல இருந்து சில உணர்ச்சிகரமான பகுதிகளை உங்களுக்காக அலச போறோம். இது வந்து ஒரு சாதாரண கதை இல்ல, ஒரு இளைஞனோட ஆன்மாவை உழுக்கிற ஒரு தேடல், அவனோட போராட்டங்கள், அவன் சந்திக்கிற இழப்புகள், கடைசியில் அவன் என்ன கண்டுபிடிக்கிறான், அதை பத்தி ஒரு சித்திரம் மாதிரி பார்க்கலாம். இந்த மூணு குறிப்புகளை வச்சு அந்த அனுபவத்தோட ஒவ்வொரு கட்டத்தையும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
சரி, நம்மகிட்ட இருக்கிற இந்த பகுதிகள் வந்து ஒரு தேடலோட கதையை தான் சொல்லுது. இதுல வர கதாபாத்திரங்கள், சம்பவங்கள், அதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற குறியீட்டு அர்த்தங்கள், இதெல்லாம் நமக்கு கிடைச்ச இந்த குறிப்புகளை வச்சு மட்டுமே பார்க்கலாம். இது வெறும் கற்பனையா இல்லாம ம் பல உள்ளர்த்தங்களோட ஒரு தீவிரமான அகப்பயணத்தோட பதிவா தெரியுது.
கதையோட ஆரம்பமே ரொம்ப தீவிரமா இருக்கு இல்லையா? ஒரு இளைஞன், அவனுக்குள்ள ஒரு அடக்க முடியாத ஆசை, ஒரு வெறித்தனமான ஆசைனே சொல்லலாம். அதாவது நோவாவோட பேழை அந்த காலத்துல வெள்ளம் வந்தப்ப கடைசியா வந்து தங்குனதா சொல்றாங்களே, அந்த அராரத் மலை உச்சி, அங்க போகணும், அந்த பலிபீட சிகரத்தை தொடணும், இதுதான் ஒரே குறிக்கோள்.
ஆமா, அந்த இலக்கு மேல ஒரு பிடிப்பு.
அடிவாரத்துல இருக்கிற மக்கள் எவ்வளவு தடுத்தாங்க தெரியுமா? வேணாம்பா, அது ரொம்ப ஆபத்து, போனவங்க யாரும் திரும்ப வந்ததில்ல அப்படின்னு எச்சரிக்கை பண்றாங்க. ஆனா அவன் அதை காதுலயே வாங்கிக்கல. அவனோட தயாரிப்பு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கையில ஒரு சாதாரண ஊன்றுகோல், இடுப்புல வெறும் ஏழு ரொட்டி துண்டு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. மன உறுதியை மட்டும் நம்பி கிளம்புறான்.
பாருங்க அந்த அர்ப்பணிப்பு.
அந்த பயணம் நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. செங்குத்தான பாதை, கரடு முரடான பாறைகள், பாதைன்னு சொல்லவே முடியாது. சில இடங்கள்ல கையில கால்ல எல்லாம் இரத்தம் வழியுது. தவழ்ந்து போறான், மண்டியிட்டு போறான், உடம்ப வருத்திக்கிட்டு முன்னேறான். ஒரு சாதாரண ஆசையா இருந்தா இவ்ளோ கஷ்டப்படுவானா? அவனோட மன உறுதிய பாருங்க. அந்த இலக்கு மேல என்ன ஒரு பிடிவாதம்.
ரொம்ப அழுத்தமான தொடக்கம் இது. இந்த மலை ஏறுறது இது வெறும் உடம்பால செய்யற சாகசம் மட்டும்தானா, இல்ல இது ஒரு உருவகமா? அதாவது ஒரு கடினமான ஆன்மீக இலக்கை அடையறதுக்காக நாம படுற கஷ்டத்தோட சித்திரமா? உலகப்பற்றுகள், இந்த சமூகத்தோட எதிர்பார்ப்புகள், சாதாரண வாழ்க்கையோட வசதிகள், இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உயர்ந்த ஒண்ணு நோக்கி போற தனி மனுஷனோட பயணமா இத பார்க்கலாமா? நீங்க உங்க வாழ்க்கையில சந்திச்ச சவாலான நேரங்களை யோசிச்சு பாருங்க. எது உங்களை அப்படி ஒரு உறுதியோட முன்னாடி போக வச்சது? இந்த இளைஞனோட அந்த அசைக்க முடியாத உறுதியோட இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். சமூக விதிகளோ ஒரு தனி நபரோட உள்ளுணர்வுக்கோ அவனோட ஆன்மீக அழைப்புக்கோ தடையா தெரியலாம். அந்த இளைஞன் ஒருவேளை தன்னோட உள் மனசு சொல்றத மட்டும் நம்பி போயிருக்கலாம். அது தைரியமா இல்ல அகங்காரமா இல்ல உண்மையிலே ஒரு உயர்ந்த நோக்கமாங்கிறது அந்த பயணத்தோட கடைசியில தான் தெரியும். இப்போதைக்கு அது ஒரு தீவிரமான அர்ப்பணிப்புன்னு மட்டும் தெரியுது.
சரி, ஒரு நாள் முழுக்க ஏறி இருக்கான். உடம்பு ரொம்ப சோர்ந்து போச்சு. பசி வேற கிள்ளுது. இடுப்புல இருந்து ஒரு ரொட்டி எடுத்து சாப்பிட போறான். அந்த நேரத்துல அந்த மலை உச்சியோட அமைதியை கலைக்கிற மாதிரி ஒரு இனிமையான மணி ஓசையும் அப்படியே மனச மயக்கிற புல்லாங்குழல் இசையும் கேக்குது. எங்கிருந்து வருது இந்த இசை? அவன் அப்படியே திகைச்சு நிக்கிறான்.
ம் எதிர்பாராத ஒண்ணு.
அந்த திகைப்பு போறதுக்குள்ள ஒரு பெரிய கரிய ஆடு அவன் முன்னாடி வருது. அடுத்த நிமிஷமே ஒரு ஆட்டு மந்த மொத்தமா அவனை சூழ்ந்துக்குது. அவன் கையில வச்சிருந்தானே அந்த ஒரே ஒரு ரொட்டி, அது அந்த கரியாடு பாஞ்சு பொரிச்சு தின்னுடுது. அவனுக்கு ஒரே ஷாக், கோபம் வேற வருது. பசியில வாடுறவனுக்கு கிடைச்ச ஒரே ஆதாரம் அது, அதுவும் போச்சே.
சோதனையா இது?
அந்த குழப்பமான சூழல்ல சிங்க மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றம், ஆனா முகத்துல ஒரு அமைதி, அப்படி ஒரு இளைஞன் வரான். அவன் ஒரு ஆட்டிடையன். அவன்கிட்ட நம்ம இளைஞன் பசியும் கோபமும் விரக்தியுமா கேக்குறான். என் சாப்பாட்டை உன் ஆடு தின்னுருச்சு, பசிக்குது, உன் ஆட்டுப்பாலாவது கொஞ்சம் குடு.
ம் நியாயமான கோரிக்கை மாதிரி தான் தெரியுது.
ஆனா அந்த இடையனோட பதில் இருக்க ரொம்ப விசித்திரமாவும் இருக்கு, கொஞ்சம் அதிர்ச்சியாவும் இருக்கு. என் ஆடுகளோட பாலு முட்டாளுகளுக்கு விஷம் அப்படின்றான் அவன். இத கேட்ட நம்ம ஆளுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. என்னைய பார்த்து முட்டாள்னு சொல்றியா அப்படின்னு சீர்றான். அதுக்கு அந்த இடையன் ரொம்ப நிதானமா சொல்றான். ஏழு ஜென்மம் எடுக்கிற ஒரு பெரிய பயணத்துக்கு வெறும் ஏழு ரொட்டிய கொண்டு வந்திருக்க நீ. ஒன்னு கூட கொண்டு வந்திருக்க கூடாது. நிச்சயமா நீ முட்டாள்தான். ஏழு ஜென்ம பயணமா? என்ன சொல்றான் இவன்? ஒரே குழப்பம்.
ஆஹா, இது ரொம்ப ஆழமான வரிகள் மாதிரி இருக்கு. ஏழு ஜென்ம பயணம், ஏழு ரொட்டிகள்.
திகைச்சு போன அந்த இளைஞன் சாப்பாடு இல்லாம எப்படி மலை ஏறுறது, வழியில கிடைக்கிற கல்லையா திங்கிறதுன்னு கேக்குறான். அந்த இடையன் இன்னும் புதிரா பேசுறான். உன் சதையே உனக்கு உணவு, உன் ரத்தமே உனக்கு குடிநீர். வழியே இல்லாத பாதையில போறவனுக்கு வழியில சாப்பிட உணவு தேவையில்லை. இப்படி சொல்லிட்டு தன்னோட புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டே அந்த ஆட்டு மந்தையோட மெதுவா நடந்து மறைஞ்சு போயிடுறான். இளையன் குழப்பத்தோட உச்சியில தனியா நிக்கிறான்.
இந்த காட்சி முழுக்க குறியீடுகள் தான். அந்த கரியாடு அவனோட கடைசி உணவை பறிச்சது. இது ஒரு சோதனையா, இல்ல அவனோட பொருள் மேல இருக்கிற பற்ற போக்குறதுக்காக நடந்ததா? சிங்க மாதிரி தோற்றமளிச்ச அந்த இடையன் அவன் ஒரு வழிகாட்டியா இல்ல தடங்களா? அவனோட வார்த்தைகள் ரொம்ப ஆழமானவன். என் ஆடுகளோட பாலும் முட்டாள்களுக்கு விஷம். இதுக்கு என்ன அர்த்தம்? ஞானம் இல்ல உண்மையான ஆன்மீக உணவு வந்து தகுதி இல்லாதவங்களுக்கு இல்ல புரியாதவங்களுக்கு கிடைக்காது, இல்ல தப்பா புரிஞ்சுக்கப்படும் அப்படின்னு அர்த்தமா?
அது சரிதான்.
ஏழு ஜென்ம பயணம், இது வெறும் ஏழு பிறவிகளை சொல்ற மாதிரி இல்ல. ஒரு ரொம்ப நீண்ட பல கட்டங்கள் கொண்ட கடினமான ஆன்மீக பயணத்தை குறிக்கலாம்.
அதுக்கு இந்த ஏழு ரொட்டி மாதிரி பௌதீகமான ஆதாரங்கள் பத்தாது. உண்மையிலே அது தேவையில்லாத ஒண்ணுன்னு சொல்றானா? அப்புறம் அந்த வரி, உன் சதையே உனக்கு உணவு, உன் ரத்தமே உனக்கு குடிநீர். இது கேக்குறதுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் இதோட உள்ளர்த்தம் என்னவா இருக்கும்? வெளியுலக சார்புகளை சுத்தமா விட்டுட்டு தனக்குள்ள இருக்கிற அக ஆற்றல, மன உறுதிய, ஆன்ம பலத்தை மட்டும் நம்பி இருக்கணுங்கிற ஒரு தீவிரமான தத்துவத்தை சொல்றானா. ஒருவேளை இது மிர்தாவோட மைய கருத்துக்கள்ல ஒன்னா இருக்கலாம். உண்மையான பலம் வெளியிருந்து வர்றதில்ல, அது உள்ளே இருந்து பொறக்குது.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம். அந்த இடையன் வந்து இப்படி குறியீடா இல்லாம உண்மையிலே ஒரு விசித்திரமான மலைவாசியா இருக்க முடியாதா? அவனோட அந்த புதிரான பேச்சு சும்மா ஏமாத்த வேலையா இருக்கக்கூடாதா? அந்த பாலம் விஷம்னு சொன்னது ஒரு சாக்கா இருக்கலாம்ல?
நிச்சயமா அந்த சாத்தியத்தையும் நம்ம யோசிக்கணும். நமக்கு கிடைச்சிருக்கிறது கதை வடிவிலான குறிப்புகள் தான். இது நேரடியா நடந்த அனுபவத்தோட பதிவா இல்ல உருவக கதையான்னு தெளிவா தெரியல. ஒருவேளை அவ உண்மையிலே ஒரு விசித்திரமான ஆளா இருக்கலாம். ஆனா கதையோட ஒட்டுமொத்த போக்கையும் அந்த ஆன்மீக பயணத்தோட சித்தரிப்பையும் பார்க்கும்போது இந்த கதாபாத்திரங்களும் சரி நிகழ்வுகளும் சரி ஆழமான குறியீடு அர்த்தங்களோட இருக்கிற மாதிரி தான் தோணுது. அந்த இடையனோட வார்த்தைகள் இளைஞனை அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்துற மாதிரி அமைஞ்சிருக்கு.
சரி, அந்த இடையன் போனதுக்கு அப்புறம் இளைஞனோட மனசுல ஒரு மாற்றம் வருது. ஆச்சரியமா இருக்கு. பசியே மறந்துட்டான் அவன். அந்த இடையனோட வார்த்தைகள் அவனுக்குள்ள ஏதோ ஒன்றை தூண்டி இருக்கு. பயணத்தை தொடர்றான். ராத்திரி நெருங்குது. குளிரும் இருட்டும் சூழ ஆரம்பிக்குது. பதுங்கிறதுக்கு ஒரு இடம் தேடி ஒரு குகைக்குள்ள நுழையிறான். ஆனா அங்க அவன் பார்த்தது அவனோட பயணத்திலேயே ரொம்ப கொடூரமான, ரொம்ப அவமானகரமான ஒரு அனுபவமா மாறுது.
ம் என்ன நடந்தது அங்க?
குகைக்குள்ள ஒரு கோரமான, பார்க்கவே சகிக்க முடியாத ஒரு அசிங்கமான கிழவி. அவளுக்கு அப்படியே நேர் மாறா பேரழகியான ஒரு கன்னி பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. திடீர்னு இவன் மேல பாஞ்சி இவன் போட்டிருந்த கடைசி துணியையும் கிழிச்சு எரிஞ்சிடுறாங்க. அவனை முழு நிர்வாணமாக்கிட்டு அந்த கிழிஞ்ச துணிகளோட ஓடி போயிடுறாங்க. அந்த இருட்டுல, குளிர்ல, அவமானத்துல கூனி குறுகி நிக்கிறான் நம்ம இளைஞன்.
அடக்கடவுளே, இது இது ரொம்ப கொடுமையா இருக்கே.
இந்த அதிர்ச்சியிலிருந்து அவன் வெளியே வரத்துக்குள்ள அடுத்த சோதனை வருது. ஒரு வயசான தம்பதி கையில ஒரு நாயோட அந்த குகைக்குள்ள வராங்க. அவங்க ரொம்ப கடுமையா, இது எங்க முதலிரவு அறை, இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு அதட்டுறாங்க. அவன்கிட்ட கடைசியா மிஞ்சிருந்தது எது தெரியுமா? அவன் ஊன்றி நடக்க பயன்படுத்தினானே அந்த ஊன்றுகோல் மட்டும்தான். அதையும் கொஞ்சமும் இரக்கம் இல்லாம அந்த வயசானவர் பிடுங்கிக்கிறாரு. இப்போ அவன்கிட்ட எதுவுமே இல்ல, சாப்பாடு இல்ல, துணி இல்ல, ஊன்றி நடக்க ஒரு கோல் கூட இல்ல. அந்த குகையை விட்டு விரட்டப்படுறான். இப்பெல்லாம் உறைய வைக்கிற குளிர், முழு நிர்வாணம், எந்த ஆதரவும் இல்லாம என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறான். கால்கள் தடுமாறுது. அவமானம், பயம், விரக்தி எல்லாம் சேர்ந்து அவனை அழுத்துது. அப்போ எங்கிருந்தோ ஒரு அசரீரி குரல் அவன் காதுல கேக்குது.
வாழ்வதற்காக செத்துப்போ, சாவதற்காக வாழ்ந்திரு. இந்த முரண்பாடான புதிரான வார்த்தைகள் எதிரொலிக்க அவன் அப்படியே நிலை தடுமாறி இருள் நிறைஞ்ச ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள சுழண்டு விழுகிறான். இது அவனோட நான், அவனோட அகங்காரம், அதோட முழுமையான உடைவு மாதிரி. புடிச்சு நிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல.
குறியீட்டு ரீதியா பார்த்தா இது வந்து உச்சக்கட்ட இழப்பு. ரொட்டி, அதாவது பௌதிக தேவை, அப்புறம் ஆடைகள், சமூக அடையாளம், பாதுகாப்பு, ஊன்றுகோல், ஆதாரம், பலம், இது ஒவ்வொன்னா பறிக்கப்படுறது. அவன் தன்னோட பழைய சுயத்தை, தன்னோட அகங்காரத்தை, தன்னோட உலக பற்றுகளை முழுசா இழக்கிறத குறிக்குது. நிர்வாணம்ங்கிறது இங்க வெறும் உடல்நிலை இல்ல. அது வந்து எந்த விதமான விழிப்பூச்சும் எந்த பாதுகாப்பும் இல்லாத உண்மையான அந்த ஆதி நிலையை குறிக்கலாம். அகங்காரம் சுத்தமா உதிர்ந்த ஒரு நிலை.
நிச்சயமா அந்த ஆழமான அர்த்தம் இருக்கு. அதே நேரத்துல ஒரு சாதாரண மனுஷனோட பார்வையில அது அவமானத்தோட உச்சம் இல்லையா? பாதுகாப்பின்மையோட வெளிப்பாடு. அந்த யதார்த்தத்தையும் நம்ம கணக்குல எடுக்கணும்ல. அந்த நிலையில ஒருத்தன் எப்படி உணர்வான்?
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியம். அந்த உணர்வு பூர்வமான தாக்கத்தையும் நாம கண்டிப்பா பார்க்கணும். அந்த பயம், அவமானம், கையறு நிலை இதெல்லாம் கூட ஆன்மீக பயணத்தோட தவிர்க்க முடியாத பகுதிகள்னு சொல்லலாம். பழையதெல்லாம் உடையும் போது வலி இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த வெறுமையில தான் புதுசு பொறக்கறதுக்கு இடம் உருவாகுது. குகையில அவன் பார்த்த உருவங்கள் கிழவி, மூப்பு, அழிவு, கண்ணி, இளமை, கவர்ச்சி, வயசான தம்பதி, உலகியல் பந்தங்களா, இதெல்லாம் அவனோட ஆழ்மனசுல இருக்கிற பயங்களா, ஆசைகளா, இல்ல அவன் கடந்து போக வேண்டிய வாழ்க்கை நிலைகளோட பிரதிநிதிகளா இருக்கலாம். அப்புறம் அந்த குரல், வாழ்வதற்காக செத்துப்போ, சாவதற்காக வாழ்ந்துரு. இது ஆன்மீக மறுபிறப்போட சாரம் மாதிரி. பழைய நான் அழியும் போதுதான் புதிய ஞானம் பெத்த நான் பொறக்க முடியும். உலகப்பற்றுகளும் அகங்காரமும் சாகும்போதுதான் உண்மையான நித்தியமான வாழ்வு தொடங்குதுன்னு அந்த குரல் சொல்லுது.
பள்ளத்துல விழுந்தவன் கண் முழிச்சு பார்க்கறான். எங்க இருக்கானே அவனுக்கு நம்ப முடியல. சுத்தி ஒரே அமைதி, ஒரு ம்ம் தெய்வீகமான ஒளி மாதிரி. அவன் அவன் அரராத் மலை உச்சியில அந்த பலிபீட சிகரத்துல இருக்கான். எதை தேடி இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்தானோ அந்த இலக்க அடைஞ்சிட்டான். ஆனா எப்படி அந்த பள்ளத்திலிருந்து அவனை யாரு காப்பாத்துனா? அங்க ஒரு பழமையான குகையோட வாசல்ல கருணையே உருவமா ஒரு வயசான துறவி உட்கார்ந்திருக்காரு.
ஆஹா, கடைசியில இலக்கு அடைஞ்சிட்டான்.
அந்த துறவி ஒரு புன்னகையோட அவனை பாக்குறாரு. இளைஞனே, உன் லட்சியத்தை அடைஞ்சிட்ட. ஆனா நீ தேடி வந்தது இந்த பாறைகள் இல்ல. உனக்காகத்தான் நூத்தம்பது வருஷமா இந்த குகையில காத்திருக்கேன் அப்படிங்கிறார். நூத்தம்பது வருஷமா?
திகைச்சு போன இளைஞன், யாரு நீங்க, எனக்காக ஏன் காத்திருக்கணும்னு ரொம்ப பலவீனமான குரல்ல கேக்குறான்.
நூத்தொன்பது வருஷம் காத்திருப்பா, யார் இவரு?
அந்த துறவி ரொம்ப மென்மையா பேச ஆரம்பிக்கிறாரு. நான் தான் சமாதம், இந்த மடாலயத்தோட சிறைப்பட்ட துறவி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நீண்ட சோகமும் ஆச்சரியமும் நிறைஞ்ச கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நோவாவோட கட்டளைப்படி இந்த மலை உச்சியில ஒரு மடாலயம் கட்டினாங்களாம். அதுல எப்பவும் ஒன்பது துறவிகள் இருக்கணுங்கிறது விதி. காலப்போக்குல ஒவ்வொருத்தரா இறந்து போக கடைசியில எட்டாவது துறவியா சமாதம் மட்டும் தனியா இருந்திருக்காரு. அப்போ விதிப்படி அடுத்ததா யார் வந்து மடாலய கதவை தட்டுறாங்களோ அவங்க தான் ஒன்பதாவது துறவியை ஏத்துக்கப்படணும்.
சரி.
அப்படி ஒரு நாள் கதவை தட்டுறாங்க. பார்த்தா பிச்சைக்கார கோலத்துல ஒரே அழுக்கு துணியோட ஒரு இளைஞன் நிக்கிறான். அவன் பேரு மிர்தாத். சமாதத்துக்கு அவனை பார்த்ததுமே ஒரு வெறுப்பு, ஒரு மாதிரி பொறாம வந்துருது. அவனை துறவியா ஏத்துக்கும் மனசு இல்லாம ஒரு வேலைக்காரனா மட்டும் மடாலயத்துல இருக்க அனுமதிக்கிறாரு. ஆனா அந்த மிர்தாத் அடுத்த ஏழு வருஷம் ஒரு வார்த்தை கூட பேசாம மௌனமா ரொம்ப பணிவா எல்லா வேலையும் செய்றான். அவனோட பொறுமையும் அமைதியும் சமாதத்தையே ஆச்சரியப்பட வைக்குது.
ஏழு வருஷம் மௌனமா? அடேங்கப்பா.
ஏழு வருஷம் கழிச்சு வேற யாரும் வராததால வேற வழியே இல்லாம சமாதம் மிர்தாத்த ஒன்பதாவது துறவியா ஏத்துக்க வேண்டியதாகுது. ஆனா துறவியா ஏத்துக்கிட்ட அந்த நொடியிலேயே மிர்தாத்தோட ஏழு வருஷ மௌனம் கலையுது. அவன் பேச ஆரம்பிக்கிறான். அவனோட வார்த்தைகள்ல இருந்த ஞானம், அன்பு, சக்தி இதெல்லாம் மத்த ஏழு துறவிகளையும் உடனே கவர்ந்து இழுக்குது. அவங்க எல்லாரும் மிர்தாத்தோட சீடர்களாயிடுறாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. மிர்தாத் மடாலயத்துல பல நூறு வருஷமா சேர்த்து வச்சிருந்த செல்வம், பொக்கிஷம் எல்லாத்தையும் மலையடிவாரத்துல இருந்த ஏழைங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கறான். சமாதம் ரொம்ப எதிர்க்கிறாரு. ஆனா மிர்தாத்தோட ஞான ஒளி முன்னாடி அவரோட எதிர்ப்பு நிக்கல, தோத்து போயிடுறாரு.
ம் அதிகாரம் கைமாறுது.
அப்புறம் ஒரு நாள் மிர்தாத் தன்னோட சீடர்களான மத்த ஏழு துறவிகளோட மலையிலிருந்து கீழே இறங்கி உலகத்துக்கு போக முடிவு பண்றாரு. போறதுக்கு முன்னாடி சாமத்துக்கிட்ட மட்டும் தனியா ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லிட்டு போறாரு. இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி. மிர்தாத் சொல்றாரு, சாமாதம், காலம் போகும், நான் ஒரு தூதனும் உன்கிட்ட அனுப்புவேன். அவன் இந்த மலை உச்சியை தேடி வருவான். அவன் வரும்போது கையில ஒரு ஊன்றுகோலோட, இடுப்புல ஏழு ரொட்டிகளோட வருவான். ஆனா நீ அவனை சந்திக்கும்போது அவன்கிட்ட அந்த ஊன்றுகோலும் இருக்காது, ரொட்டியும் இருக்காது. அவன் முழு நிர்வாணமா இருப்பான். அதுதான் அடையாளம். அவன்கிட்ட இந்த மிர்தாதின் புத்தகத்தை கொடு, இது நான் எழுதி வச்ச ஞானத்தோட திரட்டு. இந்த புத்தகத்தை அவன்கிட்ட கொடுத்த மறுகணமே நீ இந்த குகை வாசல்ல ஒரு கல்லா மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு மிர்தாத்தும் மத்த துறவிகளும் மலையை விட்டு இறங்கி போயிடுறாங்க.
ஓ, இப்ப புரியுது.
அந்த இளைஞனோட பயணத்தோட முழு நோக்கமும் இப்போதான் விளங்குது. அவன் மலை ஏறினது, வழியில அந்த விசித்திரமான ஆளுங்களை சந்திச்சது, அவன்கிட்ட இருந்து ரொட்டி, துணி, ஊன்றுகோல் எல்லாம் பறி போனது, இது எதுவுமே சும்மா நடக்கல. மிர்தாதோட தீர்க்க தரிசனம் பலிக்கணுங்கிறதுக்காகவே இதெல்லாம் நடந்திருக்கு. அவன் நிர்வாணமா எந்த விதமான உலக அடையாளமும் ஆதாரமும் இல்லாம அந்த சிகரத்தை அடையணுங்கிறது விதியோட ஒரு பகுதி போல.
ஆமாம்.
அந்த இடையன், அந்த கிழவி, கன்னி, தம்பதி, அவங்க எல்லாரும் இந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுற கருவிகளா செயல்பட்டிருக்காங்கன்னு தோணுது. சமாதத்தோட கதை அது இன்னொரு பக்கத்தை காட்டுது. ஆரம்பத்துல வெறுப்பு, பொறாமையோட இருந்தவரு மிருதாத்தோட ஞானத்தை உணர்ந்த பிறகு தன்னோட விதியை ஏத்துக்கிட்டு அந்த தூதனுக்காக நூத்தி ஐம்பது வருஷம் காத்திருக்காரு. இது அவரோட ஆன்மீக பயணத்தையும் அவர் அடைஞ்ச மாற்றத்தையும் காட்டுது. அந்த மிர்தாதின் புத்தகம் அது எவ்வளவு முக்கியமான ஒன்னா இருக்கணும். ஒரு யுகத்தோட ஞானமே அதுல இருக்கலாம். அத பெறறதுக்கு இவ்ளோ பெரிய சோதனைகளும் இவ்ளோ நாள் காத்திருப்பும் தேவைப்பட்டிருக்கு.
கதையோட உச்சக்கட்டம் நெருங்கிடுச்சு. சமாதம் தன் முன்னாடி நிக்கிறானே அந்த நிர்வாண இளைஞ, அவனை உத்து பார்க்கறார். மிர்தாத் சொன்ன எல்லா அடையாளமும் அவங்கிட்ட பொருந்தது. அந்த தூதன் நீதான், உனக்காக தான் இத்தனை காலம் காத்திருந்த அப்படின்னு உணர்ச்சி பொங்க சொல்றாரு. தன்னோட குகைக்குள்ள போய் ஒரு பழைய மரப்பெட்டிய திறந்து அதிலிருந்து பட்டு துணியில சுத்தி வச்சிருந்த ஒரு புத்தகத்தை எடுக்கிறார். இந்தா, இதுதான் மிர்தாதின் புத்தகம். இத உங்ககிட்ட சேர்க்க சொன்னாரு மிர்தாத் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை இளைஞனோட நடுங்கிற கைகள்ல கொடுக்கறார்.
ஆ, அந்த தருணம்.
அடுத்த கணம் தீர்க்க தரிசனத்துல சொன்ன மாதிரியே ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. புத்தகத்தை கொடுத்த மறுகணமே சமாதம் எந்த அசைவும் இல்லாம அப்படியே அந்த குகையோட வாசல்ல ஒரு பெரிய பாறையா உறைஞ்சு போயிடுறாரு. உயிர் போச்சுன்னு சொல்றதை விட ஒரு கடமை முடிஞ்சதோட அடையாளமா, ஒரு சாட்சியா அவர் கல்லா மாறி நிக்கிறார். இத பார்த்த இளைஞ அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறான். அவன் கையில இப்ப அந்த மர்மமான புத்தகம் இருக்கு.
இந்த புத்தகம் கைமாறின அந்த நொடி ரொம்ப முக்கியமானது. ஒரு நீண்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறியிருக்கு. ஒரு ஞான பாரம்பரியம் அடுத்த தலைமுறைக்கு போயிருக்கு. சமாதம் கல்லா மாறினது அது ஒரு முடிவா இல்ல ஒரு விடுதலையா? நூத்தம்பது வருஷ காத்திருப்பு, ஒரு பெரிய கடமை முடிஞ்சிருக்கு. ஒரு வகையில அது ஒரு நிறைவோட அடையாளம். இப்போ அந்த இளைஞனோட நிலை என்ன? அவனோட தேடல் இந்த புத்தகத்தோட முடிஞ்சு போச்சா? இல்ல இது ஒரு புது, இன்னும் பெரிய பயணத்தோட தொடக்கமா இருக்குமா? இந்த புத்தகம் அவனுக்கு என்ன வழிகாட்ட போகுது?
ஆமா, இந்த இளைஞனோட பயணத்தை மறுபடியும் திரும்பி பார்த்தா அது உணர்ச்சிகளோட ஒரு பெரிய ஏற்ற இறக்கம்னே சொல்லலாம்.
அரராத் மலை உச்சிக்கு போகணுங்கிற உறுதியான குறிக்கோளோடு கிளம்புனவன் வழியில நினைக்க முடியாத சோதனைகளை, இழப்புகளை சந்திக்கிறான். அவனோட பொருள் சார்ந்த உடைமைகள், அவனோட அகங்காரம், அவனோட பழைய அடையாளம் எல்லாமே உரிக்கப்படுது. ஆனா இந்த முழுமையான உடைவு மூலமா தான் அவன் தன்னோட உண்மையான இலக்க, அந்த பலிபீடச் சிகரத்தை அடையறான். அங்க அவனுக்காகவே காத்திருந்த சமாதத்துக்கிட்ட இருந்து ஒரு தீர்க்க தரிசனத்தின்படி மிர்தாதின் புத்தகத்தை பெறுகிறான். ஒரு பிடிவாதமான இளைஞனா ஆரம்பிச்சவன் வழியில நொறுங்கி பலவீனமான தேடுனரா மாறி கடைசில அந்த ஞான புத்தகத்தை தாங்குற தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதனா உருவெடுக்கிறான்.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு சில முக்கிய கருத்துக்களை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, ஆன்மீக தேடல்ங்கிறது நாம கணிக்க முடியாத ஒண்ணு. அது நேர்கோட்ல போகாது. விசித்திரமான திருப்பங்களும் கடுமையான சோதனைகளும் அதுல இருக்கும். ரெண்டாவது, பற்றுகளை விடுவிக்கிறது. பொருள் மேல இருக்கிற பற்று மட்டும் இல்ல, நான்கிற அகங்காரம் மேல இருக்கிற பற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடை. அதையெல்லாம் இழக்கும்போதுதான் உண்மையான முன்னேற்றம் வருது. மூணாவது, வழிகாட்டுதல் பல ரூபத்துல வரலாம். சில சமயம் புதிரா இருக்கலாம், சவாலா இருக்கலாம். நாலாவதா, விதி அல்லது தீர்க்க தரிசனம். சில நிகழ்வுகள் ஒரு பெரிய திட்டத்தோட பகுதியா முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டதா இருக்கலாம்ங்கிற எண்ணத்தை இது தருது. கடைசியா, உருமாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன். பழைய சுயம் அழிஞ்சு ஒரு புதிய ஆன்மீக பிறவி எடுக்கிறது தான் இந்த பயணத்தோட இறுதி நோக்கம். இந்த சின்ன துண்டு கதை கூட அக மாற்றத்தோட சக்தி வாய்ந்த படிநிலைகளை ரொம்ப உணர்வுபூர்வமா காட்டுது இல்லையா?
சரிதான். இறுதியா உங்களை ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த ஆய்வை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த இளைஞனோட கையில இப்ப மிர்தாதின் புத்தகம் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல கதை இதோட நிக்குது. ஆனா அவனோட பயணம் இப்பதான் ஆரம்பிக்குதுன்னு தோணுது. அந்த புத்தகத்துல என்ன ஞானம் இருக்கலாம்? பல நூற்றாண்டுகளா பாதுகாக்கப்பட்டு ஒரு தீர்க்க தரிசனம் மூலமா கைமாறின அந்த புத்தகத்தோட உள்ளடக்கம் என்னவா இருக்கும்? அந்த ஞானத்தை தாங்கி நிக்கிற அந்த இளைஞனுக்கு இனிமே என்ன பயணம் காத்திருக்கு? அவன் அந்த ஞானத்தை எப்படி இந்த உலகத்துக்கு சொல்ல போறான்? இல்ல அவனோட பயணம் இன்னும் தனிப்பட்ட முறையில தொடருமா? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.